ஓம் நமச்சிவாய, ஓம் அகத்தீஸ்வராய. இது சித்தர்கலைகள் 64 என்ற காணொளி. நாம் தொடர்ச்சியாக ஸ்ரீ பழனிமலை வாழ் சித்தர் பரமகுரு போகருடைய சிறு வாழ்க்கை வரலாறு பற்றி நான் பதிவிட்டு வருகிறேன். முதல் பகுதி 1 கண்டிருப்பீர்கள். பகுதி 2. பொதுவாக நான் கடைசியில் சீனா சென்றார் என்றும் போகத்தில் ஆழ்ந்தார் என்றும் அதனால் போகர் என்றும் பெயர் வந்தது என்று சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். தொடர்ச்சியாக சந்திரரேகை என்ற கோரக்கர் என்ற சித்தர் தன்னுடைய நூலின் வாயிலாக இந்த ஒரு குறிப்பை வெளியிடுகிறார். போகர் தன்னுடைய குருநாதராகவும் தன்னுடைய நண்பராகவும் பழனிமலையில் வசித்ததாகவும் ஒரு குறிப்பு உண்டு. அவருடைய நூலில் போகர் இனி வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும் என்றதை சுட்டிக்காட்டினார் என்றும் கோரக்கர் பாடியிருக்கிறார். பாரப்பா கோரக்கா, இப்புவிவாழ் மக்கள் தர்மம் அழியும், கீழ்ஜாதி மேல்ஜாதி நிலை குலையும், கீழோர் மேலோராவர், மேலோர் கீழோராவர். ஆகவே நான் ஜீவசமாதி நிர்விகல்ப சமாதி அடைந்து பழனி மலையை விட்டு நான் சீன தேசத்திற்கு சில நாள் ஓய்வெடுக்கச் செல்கிறேன். பிறகு விதிப்பயனாய் இறைவனுடைய திருவருளால் ஈசனுடைய அருளால் மீண்டும் மறுபிறப்பெடுப்பேன். அரசர் குலத்தில் பிறப்பேன் என்றும் அதில் செயற்கரிய செயல்களை செய்வேன் என்றும் சீன மக்களை உய்விப்பேன் என்றும் கூறி சென்றார் என்றும் சந்திரரேகையில் அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே கோரக்கா, நான் பழனி மலை விட்டு இடம்பெயர்கிறேன். நீயும் ஏதோ ஒரு மலையில் குடிகொண்டு ஜீவசமாதியில் ஆழ்ந்துவிடு. காலம் சரியான பிறகு தர்மம் நிலைக்கும் பொழுது நாம் மீண்டும் உயிர்ப்பிப்போம் என்று சொல்லி சென்று விட்டார் என்று சந்திரரேகை என்ற நூலில் குறிப்பிடுகிறார். அதே நேரத்தில் கோரக்கரும் மகா முனிவர், மகா சித்தர். அவர் உலக நடப்புகளை எல்லாம் தன்னுடைய நூலில் எழுதியுள்ளார் என்பது அந்த நூலினுடைய பொது கருத்து. ஆகவே இந்த போகர் சீன தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வாழ்ந்ததாக அங்குள்ள அறிஞர்கள் வரலாற்று ஆய்வில் இறந்தவர் இரவா நிலை கண்டவர்கள் என்று அவங்களுடைய மொழி வகையில் என்ன பெயர் இருக்குமோ என்று அதை குறிப்பிட்டு நாங்கள் சித்தர்கள் என்று சொல்கிறோம் தமிழில். வேதத்தில் ரிஷிகள் முனிகள் என்று சொல்கிறார்கள் சான்ஸ்கிரிட்டில். சீனாவில் அதற்கான மொழி அதற்கான வார்த்தை பயன்படுத்துவார்கள், தாவோயிசம் என்று சொல்கிறார்கள் அதை. ஆகவே சீனாவில் போகர் தாவோயிசத்தை பரப்பினார் என்றும் அதை முழு நிறைவாக கற்றார் என்றும் சமயம், பண்பு, கருணை, அடக்கம், தன்னை அறிதல், தனிமனித ஒழுங்கு, தனிமனித சுய கட்டுப்பாடு, சமூக ஒழுங்கு, பாரம்பரிய கலைகள், தெய்வ நிலைகள், தன்னை தெய்வம் என்று அறிதல் என்ற விஷயத்தை எல்லாம் தாவோயிசத்தின் மூலமாக பரப்பினார் என்றும் அதில் அரிய பெரிய கரைகளையும் இன்ன பிற கலைகளையும் அந்த மக்களுக்கு வழங்கினார் என்றும் ஒரு குருநாதராக இருந்து போ யோ யாங் போ யாங் யோ என்று சொல்லப்படுகிறார்கள். ஆகவே சீனாவில் பிறந்தார், அரசக்குடியில் பிறப்பேன் என்றார் அல்லவா, அங்கேதான் கிழக்கு ஹான் அரசின் கிறிஸ்துக்கு முன் 167 147 என்ற காலகட்டத்தில், அதாவது கிறிஸ்துக்கு முன் 500 ஆண்டு முன் காலகட்டத்தில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கே போகரை குலகுருவாகவும் தத்துவ குருவாகவும் ஞான குருவாகவும் மெய்யியல் உணர்த்தும் மருத்துவ குருவாகவும் வணங்குகிறார்கள். அது போ யாங் யோ என்ற பெயரில் இருக்கிறார். ஒருவேளை இந்த போ யாங் தான் இங்கே வந்திருப்பாரா என்று சொல்வாரும் உண்டு. ஆகவே போ யாங் என்பது மருவி போகர் என்று ஆயிருக்குமோ என்று சொல்வாரும் உண்டு. எது எப்படியே போகத்தில் ஆழ்ந்தார் என்று புலிப்பாணி சொல்கிறார் தன்னுடைய ஆய்வில். எப்படி போகர் அரச குடும்பத்தில் அரச பரம்பரையில் பிறந்தார் என்றும், அந்தரங்கத்திலேயே பெண்களோடு மகிழ்ந்திருந்தார் என்றும், மதுபானம் சோமபானம் சுரபானம் எல்லாம் பருகி நீண்ட நாட்களாக வருடங்களாக மகளிரோடு குதூகலமாக இருந்தார் என்றும் சொல்கிறார். ஆகவே மதி மயங்கி அறிவு மயங்கி மயக்கமுற்றும் பெண்களோடு சல்லாபத்தோடும் உல்லாசத்துடன் வாழ்ந்தார் என்றும், பின்னொரு நாள் புலிப்பாணி அதை ஞானத்தில் கண்டறிந்து சீனாவுக்கு தன்னுடைய இன்னொரு சித்தரோடு சீனாவுக்கு சென்று, அதாவது ஆகாய வழி மார்க்கம் ககன குளிகை மார்க்கம் உண்டு செல்கிறார். பிறகு போகர் நிலை குலைந்திருப்பதை உணர்ந்து எப்படி அவரை கூட்டிக் கொண்டு போவது என்பதை தோள் மீது சுமந்து கொண்டு இங்கே தமிழ்நாட்டில் வந்தார் என்றும், சுவாமி மலை தடத்தில் அமர்ந்து போகருக்கு தெளிவை ஏற்படுத்தினார் என்றும் புலிப்பாணி உடைய வரலாறு, போகருடைய வரலாறு, சித்திர வரலாறுகளில் ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆகவே இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்கிறேன் என்றால், இது நான் 20-25 வயதுகளில் படித்தது. இப்பொழுது தற்சமயம் விக்கிபீடியா மூலமாகவும் அதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். இவர் என்ன செய்ய போகிறார், விக்கிபீடியா தானே உதவுகிறது, ஏதோ ஒரு வழியில் நான் படித்து ஆக வேண்டும், அவ்வளவுதான். அந்த விஷயத்தை நான் ஓரளவாவது இந்த காணொலியில் பகிர வேண்டும் என்ற ஒரு ஆசைதான். ஆகவே இது அறியாதவர்கள் அறிந்து கொள்வது நன்மை பயக்கும் என்று நான் நம்புகிறேன். அறிந்தவர்கள் மேற்கொண்டு அறிவதற்கு நூல்களை கமெண்டில் சொல்லலாம், நான் அதை தேடிக்கொண்டு படிப்பேன். பொதுவாக புலிப்பாணி என்ன செய்தார் என்றால், குருவுக்கு உபதேசம் செய்யக்கூடாது, இது சீடர் மரபு கிடையாது. எனவே போகரை தெளிய வைத்தார். நீங்கள் முற்பிறவியில் போகர் மகாசித்தர், நவபாசானத்தில் சிலை வடித்தவர், முருகப்பெருமானை வணங்கியவர், புவனேஸ்வரி தாய் அருள் பெற்றவர் என்றார். இப்பிறவியில் சீனாவில் அவர் அரசனாக பிறந்து மதுவிலும் மாதுவிலும் மூழ்கிவிட்டீர்கள். இனி நீங்கள் முன் நினைவு முற்பிறவி நினைவடைந்து மீண்டும் ஞானி ஆக வேண்டும் என்றார். ஓரளவு தெளிந்த போகர், எனக்கு நீயே குருவாக இருந்து சொல்லிக் கொடு என்றார். இல்லை, இது மரபு கிடையாது. ஆகவே நான் ஒரு தண்டத்தை வைத்து அதற்கு போதிக்கிறேன். மெய்ஞானம், விஞ்ஞானம், மருத்துவம், ரசாயனம், ரசவாதம் அனைத்தையும் போதிக்கிறேன். அந்த தண்டத்தின் வாயிலாக நீங்கள் அந்த அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று உபதேசித்தார். ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்த தண்டத்தை வைத்து வணங்கியவர் தான் போகர் என்றும், அந்த தண்டம் தான் பிற்காலத்தில் தண்டாயுத பாணி கோயில் என்றும் ஒரு குறிப்பிட்ட வரலாறு குறிப்பிடுகிறது. இது நூல் ஆசிரியர்கள், ஆய்வாளர்கள் போகர் 7000, போகர் 12,000 இத்தியாதி நூல்கள் மூலமாக ஒரு சதுரகிரி மலை வரலாறு, தட்சிணாமூர்த்தி காவியம் என்ற சில சில தொகுப்புகளில் நூல்களில் எங்கேயாவது ஒரு சில குறிப்புகள் பாடி வரும் பொழுது அந்த பாடல்களை கண்டுகொண்டு அதை தொகுத்துள்ளார்கள். ஆகவே போகர் தண்டத்தை வைத்து வணங்கியதால் தண்டாயுதபாணி சுவாமி கோயில் என்று ஒரு ஒரு கருத்து உண்டு. ஆகவே போகர் சீனாவில் இருந்தார் என்றும், சீனாவிலிருந்து தமிழகத்துக்கு வந்து அரிய பெரிய செயல்களை செய்தார் என்றும், ஒருவேளை தமிழ்நாட்டில் பிறந்து அங்கே சீனா சென்றார் என்றும் சொல்வாரும் உண்டு. எது எப்படியோ போகர் உலக மக்களுக்கு நல்ல விஷயங்களையும் மருத்துவத்தையும் மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ரசவாதத்தையும் மந்திரங்களையும் தந்திரங்களையும் யோகாபியாசங்களையும் மெய்யியல் விளக்கங்களையும் வர்ம சூத்திரங்களையும் உபதேசித்துள்ளார். ஆக போகர் பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் உரித்தாகும், அனைத்து நாட்டிற்கும் உரித்தாகும். ஏன்னா அவருடைய கலைகள் அனைத்திலும் கலந்துள்ளன. ஆகவே போகர் பெருமானுடைய அரிய பெரிய விஷயங்களை நாம் கண்டு கற்று இன்புற வேண்டும். நால்வருக்கு நம்முடைய சந்ததிகளுக்கு அதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரத்தில் போகர் பெருமான் வர்மத்தில் மிகவும் பிரசித்தி வாய்ந்தவர். அகத்தியர் எப்படி வர்மத்தில் பிரசித்தி வாய்ந்தவரோ அதேபோல் போகரும் வர்மத்தில் பிரசித்தி வாய்ந்த ஒரு சுருக்க கதை உண்டு. தட்சிணாமூர்த்தி காவியம் என்று நம்முடைய நாம் வணங்குகின்ற தட்சிணா சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி அம்சமாக விளங்கி சித்தராக இருந்தார். ஒரு சித்தர் குழு இரண்டு குழுவாக இருந்தது. ஒரு குழு எல்லாத்தையும் மறைக்க வேண்டும், கலியுகத்தில் மக்கள் தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது என்றார்கள். போகரோ கலியுகம் யுக தர்மம் மாறிக்கொண்டே இருக்கும், என்னாலும் அறிவு மழுங்காது, அது பரிணாம வளர்ச்சியில் வியாபித்துக் கொண்டே இருக்கும். ஆகவே எதையும் வெட்ட வெளிச்சமாக தான் மக்களுக்கு போதிக்க வேண்டும். சுருக்கமாகவும் எளிமையாகவும் அனைத்து கலைகளையும் கற்று மக்கள் தெளிவடைய வேண்டும். அனைத்து யுகதர்மத்தில் இவை தொன்று தொட்டு பாரம்பரியமாக வர வேண்டும் என்று போகர் எல்லா நூலையும் வெட்ட வெளிச்சமாக இந்த உலக மக்களுக்கு பகிர்ந்தார். இதை புகார் செய்தார்கள் தட்சிணாமூர்த்தி பெருமானிடம், அதாவது சிவபெருமானிடம். தட்சிணாமூர்த்தி, என்ன நோக்கத்திற்காக செய்தாய்? நான் நல்ல நோக்கத்திற்காக தான் செய்தேன். இதில் நூல் சாபம் ஒன்று வைத்துள்ளேன். இந்த நூல் சாபம், இந்த நூலை கற்பவர்கள் மெய்ஞானத்திலும் ரசவாதத்திலும் சித்த மருத்துவத்திலும் உலக மக்களுக்கும் தன்னை நாடி வருகின்ற மக்களுக்கும் நலம் பயக்கும் வண்ணமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு நலம் பயந்தால் அவருக்கு புண்ணிய கர்மா சேரும் என்றும், ஒருவேளை அதை அதர்மமாக பயன்படுத்தி பணம் காசு சேர்த்து ஏமாற்றினால் அதற்கு பாவகர்மா சென்றும் அதற்கான வினை பயன் அவர் அனுப்பார் என்று சாபம் போட்டுள்ளேன் என்றார். சரியான யோசனை செய்தாய் போகரே, நீங்கள் செய்வது சொல்வது சரிதான். போகருடைய இஷ்டம். போகர் கண்ட கலைகளை அவர் உலக மக்களுக்கு தன்னுடைய சுய கட்டுப்பாடு உட்பட்டு நூல் சாபம் என்ற முறையில் தருகிறார். ஆகவே அவர் செய்தது சரிதான் என்று சமரசம் செய்து வைத்தார் என்று ஒரு தட்சிணாமூர்த்தி காவியம் என்ற நூலில் ஒரு குறிப்பு வருகிறது. ஆகவே போகர் உலக மக்களுக்கும் இறை வாழ்விலும் இல்லற வாழ்விலும் மெய் வாழ்விலும் மருத்துவ வாழ்விலும் மந்திர தந்திரங்களிலும் எந்திரங்களிலும் தாந்திரிக முறை வழிபாடுகளிலும் மெய்ஞான விளக்கங்களிலும் இத்தியாதி பலவிதமான கலைகளை உலக மக்களுக்கு அளித்தார் என்ற மகா பெருமைக்குரியவர் போகர். நாம் நம்முடைய தமிழ் கடவுளான முருகனின் சீடராக போகர் கருதப்படுகிறார். அதே நேரத்தில் முருகன் அம்சமாகவும் கருதப்படுகிறார். அவருடைய சின்ன குறிப்பு என்னவென்றால், அவர் பழனியில் பிறந்தார் என்றும், அது ஆரம்ப காலத்தில் வைகா ஊர் என்று சொல்லப்படுகிறது. பழனியில் பிறந்தார் என்றும், பழனியுடைய குடும்பத்தார்கள் விஸ்வகர்மா குலம் என்றும், அதில் ஒரு சாரர் மருத்துவத்தை மக்களுக்கு உபதேசித்தார் என்றும் சேவை செய்தார்கள் என்றும் சொல்கிறார். அவருடைய குலவழி முன்னோர்கள் மூலம் இந்த மெய்ஞான அறிவை பெற்றார் என்றும் சொல்வாரும் என்று ஒரு குறிப்பு உண்டு. ஆகவே போர் எது எப்படியோ பிறவி ஞானி.
சமரச ஞானி, சன்மார்க்க ஞானி, உலக ஞானி, தத்துவ ஞானி, மெய் ஞானி, விஞ்ஞானி, ரசவாத ஞானி, யோக முப்பு சூத்திரம் காய கற்பத்தை கண்ட ஞானி. ஆகவே அவரை வணங்கி அவருடைய நூலை கற்போம். அவர் நூல் மூலமாக நாம் அனைவருக்கும் சேவை செய்வோம் என்று பணிவன்புடன் வேண்டி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் முருகப்பெருமானை போற்றி. ஓம் போகர் சித்தரை போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தரை போற்றி. ஆகவே இந்த காணொலியை கண்டு பயனடைங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் பயனடைந்தது போல் நால்வர் பயனடைய உதவுங்கள். நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாயா. ஓம் அகத்தீஸ்வராயா.